நீங்கள் rameswaram வர்றதுக்கு trip plan பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய இடங்களில் இது ஒரு முக்கியமான ஸ்பாட். பக்கத்தில் எங்கேயாச்சும் ட்ரிப்பு போகலாமேன்னு நாங்கள் கிளம்பி போன ஸ்பாட் தான் இந்த அரியமான் கடற்கரை. rameswaram போகிறதுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே இந்த ஸ்பாட் லொக்கேட் ஆயிருக்கு. எங்கள் ஊர்லேருந்து ஒன் ஹவர் தான் ட்ராவல் டைமிங். ஸோ நாங்கள் ஈஸியாக போயிட்டோம். இந்த பீச்சோட என்ட்ரன்ஸ்லேயே சவுக்கு மரங்கள் நிறைய இருக்கும். அதுதான் இதோட அழகே. நிறைய ட்ராவலர்ஸ் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நாங்கள் போனப்போ அலைகள் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இங்கே சீசனுக்கு ஏற்ற மாதிரி அலைகளோட வேகம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கடலில் அங்கங்கே மணலோட கலர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இங்கே தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பில் போட்டிங் வச்சிருக்காங்க. பட் வெதர் கண்டிஷன் பொறுத்து தான் போட் வந்து ரன் பண்ணுவாங்க. பீச்சோட என்ட்ரன்ஸ்லேயே நிறைய சின்ன சின்ன கடைகள் இருக்கும். சுட சுட ஃபிஷ் ஃப்ரை, பஜ்ஜி அண்ட் பருத்தி பால் எல்லாமே போட்டு தருவாங்க. நீங்கள் தனுஷ்கோடி போகிறீங்கன்னா ரிட்டன் வந்துட்டு இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் தனுஷ்கோடியில் கடலில் இறங்கக்கூட விட மாட்டாங்க. இங்கே நீங்கள் குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு பஸ்ஸில் வரீங்கன்னா எல்லா பஸ்ஸுமே இந்த ஸ்டாப்பில் நிற்காது. அதை நீங்கள் கேட்டுட்டு தான் ஏறணும். அண்ட் இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு அலர்ஜியாக இருந்தால் நீங்கள் குளிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்கள்.